பூர்வராகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டயலாக்லாம் ஒரு மொத்தமே நாலஞ்சு பேஜ் கேரக்டர்ஸ் பேசுறது எல்லாம் நிழல் நிஜமாகிறது பார்த்தீங்கன்னா டயலாக் மெயின் ஸ்டேயாக இருக்கும். ஸோ அது he use to அது தீப்பொறின்னு சொன்னோம் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த. அண்ட் அது இன்னி வரைக்கும் அந்த இது ஞாபகம் இருக்கு. அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த டயலாக்ஸ் எல்லாம் இன்னி வரைக்கும் ஞா- ஞாபகம் இருக்கு. ஒரு தப்பு தாளங்கள், அந்த அந்த டயலாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ டெரராக இருக்குங்க.
தப்பு தாளங்கள்.
இதுக்கு வந்து ஏதோ கான்ட்ரவர்சி வந்துருமோன்னு பயமாக இருக்கும். எல்வி பிரசாத் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, தப்பு தாளங்கள் ப படம் பார்த்துட்டு ரிவ்யூ காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு Balachander your name is controversy அப்படின்னு.
<laughs>
அதுக்கு வந்து இவர் சொன்னாராம், ஏன் பிரசாத்ஜி வந்து Balachander conviction, your name is conviction ஏன் சொல்லக்கூடாதா நீங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு எழுத்துமே வந்து அது மீனிங் இருக்கணும், ஒவ்வொரு சொல்லுலையும் ஒரு மீனிங் இருக்கணும், அனாவசிய வார்த்தைகள் போடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியரா இருப்பார். இல்லைன்னா அவளூர் வசனம்லாம் இன்னைக்கும் சொல்றாங்களே, அந்த அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க.
ஃபட்டாஃபட் வந்துட்டு <laughs> அவங்களுக்கு பேராவே ஆயிடுச்சு அது.
ஃபட்டாஃபட்டு, ஆ ஆமா, அது அச்சா அப்படிமா இருக்கோடுகள்ல ஜெயந்தி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லு, சொல்லதான் நினைக்கிறேன்ல சுப்பையா அவர் சொல்வார், நான் மூணு வார்த்தை சொல்லிக்கிறேனே, மூணு பொன்பாக்க வந்த இடத்துல மூணு வார்த்தை சொல்லிக்கிறேன், ப்ளீஸ் கெட் அவுட் அப்படிம்பாரு.
அச்சா. ஆமா.
அத சரி இவங்க நினைப்பாங்க வேற ஏதோ சொல்ல போறார் போல இருக்குன்னா.
<laughs>